Hi friends, Kumari Properties அருமையான ஒரு விற்பனை பதிவு. ஒரு கவுசிங் லேண்ட் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்குது. அதுவும் வந்துட்டு பார்த்திங்கன்னா மெயின் ரோட்லேயே இருக்குது. மெயின் ரோடு பஸ் போகிற மெயின் ரோட்லேயே நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு முப்பது அடி தார் தார் ரோடு பாதையிலே நமக்கு இந்த லேண்டு அமைஞ்சிருக்குது. மொத்தம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த இடம்னா மொத்தம் வந்து ரெண்டரை ஏக்கரு இடம் வந்துட்டு மெயின் ரோட்லேயே இருக்குது. பிளாட்டு போட விரும்புகிறவங்க இந்த இடம் சூப்பரான ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒரு சென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலரை லட்சம் வச்சு கேட்குறாங்க. உண்மையான ஒரு இடங்க. மெயின் ரோட்லேயே பஸ்ஸு போகிற மெயின் ரோட்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இந்த இடத்துல வந்துட்டு ஒரு சென்ட் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வேல்யூ இருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் நாலரை லட்ச ரூபா வச்சு தான் கேட்குறாங்க. இந்த இடம் நமக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரிப்புலம் பக்கம் அரசன்விளை அரசன் விலையில தாங்க நமக்கு இந்த லேண்டு அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேயே இருந்தே இருக்குது. ஒரு ரெண்டரை ஏக்கர் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான ஒரு இடம் இது. வந்துட்டு பிளாட்டு போடுறவங்க பார்த்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு முடித்து கொடுக்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.